லாக்கரை எப்படி ஓபன் பண்ணணும்? ஒழுங்கு மரியாதையா சொல்லிரு.
வேண்டாம்
சொல்லனா இவனை சுட்டுருவேன்.
வேண்டாம் அனிதா,
சொல்லு.
சொல்லிடுறேன், நான் சொல்லிடுறேன் சார், சொல்றேன் சார், சொல்றேன்.
அனிதா வேண்டாம் அனிதா, சொல்லாத சொல்லாத, தயவு செஞ்சு சொல்லாத.
அந்த லாக்கரை ஓபன் பண்ணோம்னா ஃபர்ஸ்ட் டிஜிட்டல் பாஸ்வேர்டை போட்டு சிவாவோட ஃபிங்கர் பிரிண்ட்டை வச்சு மெயின் லாக்கரை ஓபன் பண்ணணும். உள்ள மெயின் லாக்கரை ஓபன் பண்ணதும் உள்ளுக்குள்ள ஒரு மேனுவல் லாக்கர் இருக்கும். அந்த மேனுவல் லாக்கரை ஓபன் பண்றதுக்கு ஒரு மேனுவல் கீ இருக்கும். அந்த கீ இருந்தா அந்த லாக்கரை ஓபன் பண்ணலாம். அதுதான் எனக்கு தெரியும். நான் அந்த லாக்கரை ஓபன் பண்றதுக்கு ஹெல்ப் பண்றேன். ஒன்ஸ் நீங்க அந்த லாக்கரை ஓபன் பண்ணதுக்கு அப்புறம் உள்ள இருக்கிற பணத்தை எல்லாம் நீங்க எடுத்துக்கோங்க. பணத்தை எடுத்துக்கிட்டு தயவு செஞ்சு எங்க எல்லாரையும் ரிலீஸ் பண்ணிடுங்க சார்.
இவதாண்டா நம்மளுக்கு ஏத்த பொண்ணு. பாத்தியா எவ்வளவு புத்திசாலித்தனமா உயிருக்கு பயந்து எது எது எங்கெங்க இருக்குன்னு அப்படியே வந்து சொல்லிட்டா. இவள மாதிரி ஒரு ஆளு நம்ம டீம்ல இருந்தா இன்னும் நாம பெரிய பெரிய சம்பவம் எல்லாம் பண்ணலாம்டா.
ஆமாம் தல.
ஏய், அறிவில்ல, எல்லா உண்மையும் ஏன் அப்படி சொல்லிட்டு இருக்க? அதுல நம்ம பணம் இருந்தா கூட பரவாயில்ல, நம்மளை நம்பி இன்வெஸ்ட் பண்ண அந்த பாஸ்கர் போட்டிருக்கிற பணம் அதை போய் எடுத்து கொடுக்க சொல்றீங்க. உனக்கு கொஞ்சமாவது மனசாட்சி இருக்கா அனிதா?
சிவா, நான் மனசாட்சியோடு தான் நடந்துக்கிறேன். அதுக்காக நம்ம எல்லாரையும் சாக சொல்றியா? நான் டிசைட் பண்ணிட்டேன், நான் அவங்களுக்கு கீ கொடுக்க தான் போறேன்.
அனிதா வேண்டாம் அனிதா, நான் சொல்றதை கொஞ்சம் கேளு. பைத்தியக்காரி மாதிரி பண்ணிட்டு இருக்காத, நான் பாத்துக்கிறேன்.
சிவா, இங்க எல்லாரும் உயிருக்கு போராடிட்டு இருக்காங்க.
ஏய், என்ன ரெண்டு பேரும் ஆளாளுக்கு மாத்தி மாத்தி பேசி பிலிம் காட்டி சீன் போட்டுட்டு இருக்கீங்களா? இது என்ன மார்க்கெட்டா சண்டை போட்டுட்டு இருக்கிறதுக்கு? நீ என்ன செய்யணும், அவன் என்ன செய்யணும்னு எல்லாத்தையும் முடிவு பண்ண வேண்டியது நான், நீங்க கிடையாது.